ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது KRS Textiles. நாங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்டில் ரீட்டைலும் பண்ணி தரோம். எங்ககிட்ட வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னா curtains, bed spreads, bed, mattresses, pillows, cushion covers, blinds இதெல்லாமே நாங்கள் டீல் பண்ணுறோங்க. ரெடிமேட் curtains நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஈவன் சிங்கிள் பீஸ்னாலும் உங்களுக்கு கொரியர் டெலிவரி கொடுக்கலாம். பல்க் குவான்டிட்டினாலும் பண்ணி தரலாம். உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோங்க. கஸ்டமைஸும் பண்ணி தரோம். உங்களுக்கு நீங்கள் மெஷர்மெண்ட் வந்து வீட்டுக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்து வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி தரனாலும் பண்ணி தரோம். கர்டன் சம்மந்தப்பட்ட ஐட்டம்ஸ், பெட் ஸ்ப்ரெட்ஸ், பெட் எல்லாமே A to Z நாங்கள் பண்ணி தரோம் ஃபுல்லாகவே. வாங்க நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
சார் இது பிவிசி பிளைன்ஸு நம்மகிட்ட 85லேருந்து 95 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. ஆக்சுவலி இது பால்கனிக்கு நமக்கு சன்லைட் உள்ளே வரக்கூடாது, மழை வந்தால் மழை தண்ணி உள்ளே வரக்கூடாது. தேவைப்பட்டால் மேலே ஏற்றிக்கலாம், கீழே ஏற்றிக்கலாம். இது ஒன்றும் இல்லை சார், ஸ்பாஞ்ச் வச்சு இது வாஷபிளே தான். உங்களுக்கு ஸ்பாஞ்ச் வச்சு தண்ணி போட்டு நம்ம தொடச்சிக்கலாம், ஒன்றும் ஆகாது. இது வந்து ஆக்சுவலி பால்கனிக்கு தான் யூஸ் பண்ணுறது. ஸ்கொயர் ஃபீட் வந்து 85லேருந்து 95 ருபீஸ் வரைக்கும் இருக்கும் சார். இது உங்களுக்கு இதில் எல்லா கலர்ஸ் நம்மகிட்ட கிடைக்கும். இது லாக் சார், இது ஓப்பன். இது வந்து டிஸ்பிளே போட்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் எல்லா கலர்ஸுங்க பார்க்கலாம் சார். இதில் இது 20-25 கலர்ஸ் வரைக்கும் இருக்குது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து 85 ருபீஸ் தான் சார் எங்ககிட்ட. இது ஹோல்சேல் ப்ரைஸ் தான் சார் நம்மகிட்ட. பிவிசி சார், இது ஒன்றும் ஆகாது. இது வந்து பிவிசி பிளைன் சார். இது மினிச்சன் பிளைன் சொல்லுவாங்க. இது உட்டு டைப்பில் வருதுங்க. இது ஆஃபீஸில் கிளாஸ் விண்டோ, வீட்டுக்கு விண்டோஸ், கிளாஸ் விண்டோக்கு மோஸ்ட்லி போட்டால் நல்லாயிருக்கும் சார். இது லாக் சார். இது திரும்பி மோஸ்ட்லி இது உங்களை ஓப்பன் பண்ணுன்னா இது பண்ணிக்கலாம், எவ்வளோ தூரம்னா வச்சுக்கலாம். இது நம்ம இப்போ சன்லைட் வேணாம், நம்ம க்ளோஸ் பண்ணலோன்னு நினச்சாங்கன்னா இது க்ளோஸ் பண்ணிக்கலாம் சார். இதில் வந்து 6 கலர்ஸ் வரும் சார். உங்களுக்கு எந்த கலர்ஸ் நம்மளுக்கு எல்லாம் ஒரே கலர் ஒன்றா கூட போட்டுக்கலாம், இல்லை நம்மளுக்கு பேட்ச் பேட்சாக கேட்டாங்கன்னா கூட பண்ணி கொடுத்துடலாம் சார். இது வந்து 6 கலர்ஸ் வருது சார். உங்களுக்கு ஒரே கலரில் போனால் கூட போடலாம், இல்லை உங்களுக்கு பிட்டு பிட்டாக போனால் கூட போட்டு கொடுக்கலாம் சார். இதுவும் கஸ்டமைஸ் தான் சார். இது ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் சார். இது உட்டு சார். இது கலர் ஃபேட் ஆகாது, ஒன்றும் ஆகாது. மோஸ்ட்லி வந்து கிளாஸ்க்கு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ரோலர் பிளைன் சார். இது ரோலர் பிளைன்ஸ் விண்டோஸ்க்கு, வீட்டுக்கு இப்போ ஸ்மால் விண்டோ இருக்குது, கிச்சன் விண்டோ இருக்குது, அதுக்கெல்லாம் போடலாம் சார். ஸ்மால் விண்டோ 3 ஃபீட்டு 4 ஃபீட்டுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிக்கலாம் சார். இதில் இது ஆஃபீஸ்க்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ண அதே சார், ஸ்பாஞ்சில் வந்து நம்ம தண்ணி மாதிரி வச்சுட்டு தொடச்சி விட்டுலாம் சார். எல்லாமே வாஷபிள் தான் சார். இது கலர் ஃபேட் ஆகாது, ஒன்றும் ஆகாது. நம்ம எவ்வளோ தூரம் ஒன்றும் ஏற்றிக்கலாம். இது வந்து வித் அது ஹெல்மெட் பாக்ஸ் சார். இது ஹெல்மெட் ஒன்றுனா உங்களுக்கு 130, 120, 140 வரைக்கும் இருக்குது சார். நம்மளுக்கு ஹெல்மெட்டே வேணாம், ஒன்லி ரோலர்ஸ் மொத்தம் ஒன்றுனா உங்களுக்கு 120, 110 இருக்கும் சார். கலர்ஸ் அது இருக்குது பாருங்கள் சார். இதில் எல்லா வெரைட்டிஸ் இருக்குது சார் நம்மகிட்ட. கலர்ஸ் நல்ல மேட் ஃபினிஷிங் இருக்குது, எல்லா கலர்ஸ் இருக்குது சார் இதில். இது ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து 95 ருபீஸ் ஆரம்பம் சார், 140 வரைக்கும் இருக்குது சார். இப்போ நெக்ஸ்ட் வந்து curtains வரும் சார். இது பார்த்தீங்கன்னா அது ஃப்ரின்ச்சஸ் ஃபீட் சார். இது ஃப்ளீட்டஸ் curtains. இது நம்மகிட்டே துணி வாங்கி நம்மளே ஸ்டிச்சிங் பண்ணி கையில் கொடுத்துட்றோம். ஆக்சுவலி இது வந்து ஷீர் கிளாத் சொல்லுவோம், ஃப்ரெஞ்ச் விண்டோக்கு போடுறது. இது ஒன்று, அதுக்கு மேலே ஒரு curtains போடுவோம். இது ப்ரைஸ் வந்து மீட்டர் வந்து 250 சார். நம்மகிட்ட 40 கலர்ஸ் இருக்குது சார் நம்மகிட்ட. இதில் எல்லா வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. இப்போ நம்ம பார்த்து இல்லைங்களா சார் ஸ்க்ரீனு, இதில் வந்து வேறு கலர்ஸ் சார், வெரைட்டி கலர்ஸ். இது ஒன்று, இது ஒரு கலர் சார்.
இது ஒரு கலர்ஸ், எல்லா கலர்ஸ் நம்மகிட்ட இருக்கும் சார். 40 கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. இது லைஃப் நம்ம 10 வருஷம் கூட யூஸ் பண்ணலாம் சார். ஒன்றும் பிரச்சனை சார். இது வாஷபிள், கலர் ஷேட் ஆகாது, ஒன்றும் ஆகாது சார். இதுக்கு பேர் வந்து பிளாசம் சார். இது ஃபோல்டர் நேமு. இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து 300 சார். இதுக்கு பேர் வந்து மெரினா ஃபோல்டர் சொல்லுவாங்க. இது வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் சார். இது ஒரு கலர்ஸு. இது வந்து 300 வரும் சார். நம்மகிட்ட ஷீர் கிளாத் வந்து 250லேருந்து 300, 500 வரைக்கும் இருக்குது சார். இதெல்லாம் 250 சார். இதெல்லாம் 250. எந்த கலர்ஸ் வேணாலும் கிடைக்கும் சார் நம்மகிட்ட. இதுலேயே எங்கள்கிட்ட 40 கலர்ஸ் வரைக்கும் இருக்குது சார் எங்ககிட்ட. இது ஒன்றும் ஃபோல்டர்ஸ் கூட இருக்குது சார். ஃபோல்டரும் பார்த்துக்கலாம், எங்ககிட்ட எல்லாமே இருக்குது. இது பாருங்க சார், இது பேர் மெரினா. இப்போ 300 ஒரு ஃபோல்டர் ரோலில் காமிச்சல சார். இதில் எல்லா கலர்ஸுங்க இருக்குது எங்ககிட்ட. ஒரு கலர்ஸில் வந்து 5 டிசைன் வருது சார். இதில் வந்து ஆக்சுவலி என்னென்ன பார்த்தீங்கன்னா இதிலே மெயின் கிளாத்தும் இருக்குது. இது வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோக்கு மெயின் போட்டு இது பேக் சைடில் ஷீர் போடுவாங்க. இல்லை எங்களுக்கு இது மெயின் வேணான்னா கூட வேறு வெரைட்டியில் கூட வேறு டிசைனில் கூட ஷீர் போட்டு மெயின் போட்டுக்கலாம் சார். இது எல்லாமே 300 சார். எல்லா கலர்ஸ் இருக்குது எங்கிட்ட. 40 கலர்ஸ் வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட. இதெல்லாம் போட்டாக்கா ஒரு வீட்டுக்கே ஒரு அழகு சார். இது ஃப்ரெஞ்ச் விண்டோக்கு மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணுவோம் சார். இது கஸ்டமர் வீட்டுக்கு மெயின் ஹாலில் போடுவோம். நம்ம சொல்ல போனால் அது ஒரு கலை மாதிரி சார் இது.
இது வந்து பார்த்தீங்கன்னா எம்போஸ், ரெடிமேட்ல எம்போஸ் டோர் சைஸ் இது 7 ஃபீட் ஹைட் வரும். இது ஃப்ரெஞ்ச் விண்டோக்கு யூஸ் பண்ணலாம், டோருக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து ஐஸ் கிரஷ் ஃபேப்ரிக்ல எம்போஸ் பண்ண மாதிரி இருக்கும். இது ஒரு curtain வெறும் 300 ரூபா தான், ரெடிமேட் curtain. இதில் 5 ஃபீட் ஹைட் வேணும்னா 250 ரூபா ரேட்டு. இது பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்துட்டு ஹெவி நெட் ஃபேப்ரிக் இது. இது பார்த்தீங்கன்னா டோர் 550 ரூபா வரும், விண்டோ 450 ரூபா வரும். இதில் ஒரு 4-5 கலர்ஸ் இருக்கு எங்கிட்ட. அதே மாதிரி டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட். இது பார்த்தீங்கன்னா டோர் சைஸ் வந்து உங்களுக்கு 350 ரூபா ப்ரைஸ் வரும். விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா ப்ரைஸ் வரும். இது நெக்ஸ்ட் ரேஞ்ச். இது நெட்டிங் பிரிண்ட். இதில் வந்து உங்களுக்கு டோர் சைஸ்னா 300 ரூபா, விண்டோனா 250 ரூபா. அந்த ப்ளூவும் அதே ரேஞ்ச் தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அது பார்த்தீங்கன்னா சாட்டின் ஃபேப்ரிக். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ 500, டோர் வந்து 600 ரேஞ்ச். நல்ல லைஃப் இருக்குங்க. இதெல்லாமே ஹைலைட் பேட்டர்னு, ஹைலைட் ரிங்ஸோட வந்துடும், ரெடிமேட் பேட்டர்னு. இது நம்ம அதான் கஸ்டமைஸ்லாம் கிடையாது. இது readymade 5 and 7 feet available. நம்ம எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். இது அதுலேயே ஷியர் ஃபேப்ரிக், ரெடிமேட்லேயே ஷியர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் 300 ரூபா ரேஞ்ச் வரும். 7 ஃபீட் ஹைட் வந்து 300 ரூபா. இதில் விண்டோ பார்த்தீங்கன்னா 250 ரூபா ரேஞ்ச் வரும். இதுலேயே கலர்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. இது பேர் வந்து ஸ்வாக் அண்ட் டைல்ஸ்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் 200 ரூபால இருந்து 400 ரூபா வரைக்கும் பண்ணி தரோம். ஒரு ரன்னிங் ஃபீட் ஃபேப்ரிக்கு வித் அந்த லேஸ் ஒர்க்கு எல்லாம் சேர்த்து. இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. இது வந்து எம்போஸ் ஃபேப்ரிக்கு, பிளெயின் டெக்ஸ்சர் வரும். இது வந்து விண்டோ வந்து 250 ரூபா வரும். டோர் பார்த்தீங்கன்னா இதில் 300 ரூபா வரும். ஹைட் 5 அடி வந்து 250, 7 அடி வந்து 300 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன். இதோட கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கிரே கலர் இருக்குது, மெரூன் இருக்குது அண்ட் பீச் கலர். இந்த 3 ப்ளஸ் இது ஒன்று 4 கலர் இருக்குங்க. இதில் 4 கலர் ஆப்ஷன், 4மே கான்ட்ராஸ்ட் கலர் நல்லா இருக்கும். இது 250 ரூபா விண்டோ, 300 ரூபா டோர் வித் அந்த ரிங்கு எல்லாவோட. வாஷபிள், ஈஸி டு க்ளீன். இது ஈஸியாக எடுத்து வாஷும் பண்ணிக்கலாம். ஈஸி டு ரிமூவ், நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே டிப் அண்ட் ட்ரையும் பண்ணிக்கலாம். பாருங்க, ஈஸியாக எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம், ஈஸியாக மாட்டிடலாம், அவ்வளோதான். இந்த எம்போஸ்லேயே இது வந்து பேட்ச் ஒர்க் வச்ச மாதிரி டபுள் கலர் காம்பினேஷன். இது வந்து காம்பினேஷன் கடைன்னு சொல்லுவாங்க. இது 250 ரூபா விண்டோ, டோர் வந்து 300 ரூபா. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் ஆப்ஷன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா விண்டோ வந்து உங்களுக்கு 450, டோர் வந்து 550. இது கொஞ்சம் ஹெவி குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் ப்ளூ கலர் இருக்குது, off white, sandal colour, light coffee, இதை தவிர இதோ இந்த ஒரு கலர், மொத்தம் 4 கலர் ஆப்ஷன்ஸ் இதில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 and 550. Window size வந்து 450 அண்ட் டோர் சைஸ் வந்து 550. இது வந்து நம்ம முதல்ல பார்த்தோம்லங்க, விண்டோ 280, டோர் 300. அதோட கலர்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் இருக்குது, கிரே காம்பினேஷன் கிரே இருக்குது அண்ட் கோல்டு இருக்குது. 1 2 3 4 கலர், மொத்தம் 4 கலர்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 விண்டோ, டோர் வந்து 300. விண்டோட சைஸ் 5 அடி, டோரோட சைஸ் 7 அடி. இது வந்து நெக்ஸ்ட் ரேஞ்சுங்க. இது பார்த்தீங்கன்னா விண்டோ ரேஞ்ச் வந்து 300 ரூபா. இது டிஜிட்டல் பிரிண்ட். இது விண்டோ 300, டோர் வந்து 350 ரூபா. விண்டோனா 5 அடி ஹைட்டு, டோர்னா 7 அடி ஹைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இது பாருங்க. இதில் ப்ளூ கலர், இது dark grey, brown, maroon, pink, மொத்தம் 6 கலர் இருக்குங்க. இது போட்டிங்கன்னா உங்களுக்கு சன்லைட் வராது. உங்களுக்கு நல்ல ஹெவி திக் ஃபேப்ரிக், நல்ல திக் மெட்டீரியல், சன்லைட்லாம் உள்ளே வராது உங்களுக்கு, நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஸ்டிச்சிங் மாடல் பார்த்துடலாங்க. இதெல்லாம் different type of model. First பார்த்தீங்கன்னா ஹைலைட் மாடல். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே கஸ்டமைஸ். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா 1 or 2 டேஸில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ரெகுலர் பேட்டர்ன் வந்து ரிங் மாடல், ஹைலைட் பேட்டர்ன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒர்க், ஹைலைட்லேயே பேட்ச் ஒர்க் வித் லேஸோட. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃப்ளீட். இது வந்து pleat model, French pleat model. இது பார்த்தீங்கன்னா வேலன்ஸ், ஹைலைட்லேயே வந்து வேலன்ஸ் மாடல். இது ரெகுலர் ஹைலைட் மாடல். இது ஸ்டிச்சிங் மாடல் பொறுத்து இப்போ நம்ம பேசிக் வந்து நாங்கள் 50 ரூபாவில் ஆரம்பிச்சு 200 ரூபா இருக்குது ஸ்டிச்சிங் சார்ஜ் எங்ககிட்ட. பிளெயின் கர்டன்னா 50 ரூபா, ஃப்ளீட்டு, ஹைலைட்டு ஒரு ஒரு பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. 50 ருபீஸ் ஆரம்பிச்சு 200 வரைக்கும் இருக்குது இப்போ பேனல். இப்போ நம்ம கேட்லாக்ஸ் பார்க்கலாங்க. இதெல்லாமே ஃபுல் ஹோல்சேல் நம்ம தான் பண்ணுறோம். எங்களோட ஓன் பிராண்ட் இது. ஆக்சுவலி ஃபுல்லாமே நாங்கள் ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணுறோம், ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கும் கொடுக்குறோம். இது வந்து 120 ரூபா ஒரு மீட்டர் ஆகுதுங்க. இதோட அவுட்லுக் இப்படி வரும் உங்களுக்கு. மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா. இதில் 4 டிசைன்ஸ் வரும். ஒரு ஒரு டிசைன்ல 6 6 கலர் வரும். 6லேருந்து 7 கலர்ஸ் கூட வரும். இது பார்த்தீங்கன்னா ப்ளூ பேட்டர்னு, இது brown, maroon, grey, fawn, green. இதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன். இது ஸ்மால் லீவ்ஸ். இதெல்லாமே மீட்டர் வந்து 120 ரூபா ஆகுது. இதோட வித்து பார்த்தீங்கன்னா 4 ஃபீட் வித்து வருங்க. அண்ட் லென்த் பார்த்தீங்கன்னா per metre, ஒரு மீட்டரோட விலை 120 ரூபா. இது வந்து நம்ம கஸ்டமைஸும் பண்ணி தரோம், நாங்களே ஸ்டிச்சும் பண்ணி தரோம். இல்லை ஒன்லி ஃபேப்ரிக் மட்டும் வேணாலும் ஃபேப்ரிக்காவும் கொடுப்போம். இதில் pleat model, ring model, eyelet model எல்லாமே ஸ்டிச் பண்ணி தருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். இது டெக்ஸ்சர் மாடல், இதுலேயே டிஃப்ரெண்ட். இது வந்து ஒரு மாதிரி லீவ், ஒரு மாதிரி லீவ் டிசைன் மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 டிசைன்ஸ் இருக்குது. அண்ட் ஈச்சில் வந்து 6 to 7 colours இருக்குது இதில் எங்ககிட்ட. இதில் ட்ரீ மாடல் மாதிரி இருக்கும். இதிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ். இது நெக்ஸ்ட் ரேஞ்ச், அதே 120லேயே நெக்ஸ்ட் கேட்லாக் இது. இது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட அதே மாதிரி சேம் 6 to 7 designs இருக்குது. இது பாருங்க, இதோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். இது டெக்ஸ்சர், இது ட்ரீ டிசைன்ஸ், இது ஒரு மாதிரி ரூட் டிசைன் மாதிரி, இது டமாஸ்க் டிசைனு. இதில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ். இது பாருங்க, கலர்லாம் கேரண்டிங்க, வாஷபிள். இது வந்து நீங்கள் இப்போ இன்கேஸ் curtains வந்து வீட்டில் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கணும்னாலும் பர்சன் அமுச்சு நாங்கள் எடுத்து நாங்களே வந்து இன்ஸ்டலேஷனும் பண்ணி தரலாம். கர்டன் ஸ்டிச் பண்ணி இன்ஸ்டலேஷனும் பண்ணி தரலாம். உங்களால் வர முடியல, ஷோரூம்க்கு வர முடியல நேரில் அப்படின்னா ஜஸ்ட் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. என்னோட நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்க. நான் பர்சன் அமுச்சு எங்களோட சேல்ஸ்மேன் அமுச்சு உங்களுக்கு கேட்டலாக் வீட்லேயே காமிச்சு அங்கேயே உங்களுக்கு ஆர்டர் எடுத்து பண்ணி தரலாம். வித் இன்ஸ்டலேஷனோட வீடு, ஆஃபீஸு, ரெசார்ட்க்கு, ரெஸ்டாரண்ட்டுக்கு, ஹோட்டல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நாங்கள் பண்ணி தரோம். ஃபுல்லாகவே லேட்டஸ்ட் இப்போ எல்லா வெரைட்டிஸுமே எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் ஃபுல் கர்டன்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் நாங்கள் தான். நீங்கள் சொல்லுங்கள் என்ன வெரைட்டி வேணா, என்ன மாடல் வேணா, என்ன டைமில் வேணா கொடுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் தரலாம்.
இது வந்து நெக்ஸ்ட் சீரிஸ். இது கேட்டலாக் நேம் வந்து Citron black out emboss fabric. இது நம்ம சன்லைட் வரக்கூடாது, இப்போ ஸ்டூடியோ பர்பஸ்க்கு, டான்ஸ் ஸ்டூடியோக்கு இதுக்கெல்லாம் போடணும், எனக்கு சன்லைட் உள்ள வரக்கூடாது, இதெல்லாம் போடலாம். மீட்டர் வந்து 175, 100% பிளாக் அவுட், உள்ள சன்லைட்டே வராது, நல்லா இருக்கும். நம்ம வெஸ்ட் சைட் விண்டோ எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கு, சன்லைட் வருது அப்படின்னா போடலாம். இதெல்லாம் லேட்டஸ்ட் வித் டெக்ஸ்சரோட. மீட்டர் வந்து 175 ருபீஸ் வரும் ஒரு மீட்டர்.
ஓகேண்ணா.
எங்ககிட்ட ரெண்டு விண்டோல இருந்து நீங்கள் ஆரம்பிங்க, ரெண்டு விண்டோலேருந்து கூட நாங்கள் பண்ணி தருவோம். மினிமம் 2 விண்டோஸ்லேருந்து மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை விண்டோனா சொல்லுங்கள், பண்ணி தரலாம். சென்னையாக இருந்தால், அவுட் ஸ்டேஷனாக இருந்தால் எனக்கு கொஞ்சம் குவான்டிட்டியாக கொடுத்தா நான் வந்து பர்சன் அமைச்சு பண்ணி தரலாங்க உங்களுக்கு. இதெல்லாம் கலர்ஸ் பாருங்கள், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே டார்க் அண்ட் லைட் காம்பினேஷனில் இருக்கும். எம்போஸ் வித் ஃபேப்ரிக் வந்து வித் எம்போஸ், பிளாக் அவுட்டில் எம்போஸ், சன்லைட் சுத்தமாக வராது, 100% கேரண்டி. இது சன்லைட் வராது. இது பாருங்க, இது கிரே பேஸ் நல்லாயிருக்கும். இது நம்ம சர்ச்சுக்கு, ஹோட்டல்ஸ்க்கு, ரெசார்ட்ஸ்க்கு மோஸ்ட்லி கேட்பாங்க. இது மாதிரி தான் பிளாக் அவுட் சீரிஸ் தான் கேட்பாங்க. இதெல்லாம் நல்லாயிருக்கும். இது வந்து மீட்டர் 175. இதுக்கு நீங்கள் லைனிங்கே போட தேவையில்லை. சில கர்டன்ஸ்க்குலாம் லைனிங் போடணும், இதுக்கு லைனிங்கே தேவையில்லை. ஏன்னா இதுவே வந்து ஃபேப்ரிக் ஹெவியாக இருக்கும். இது அதுக்கு அடுத்த ரேஞ்சு. இது வந்து 250 ஆகுது மீட்டர். இதில் பார்த்தீங்கன்னா இது ஷியர் வந்து உங்களுக்கு 225 அண்ட் மெயின் வந்து 250. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி மெயின் கர்டன் வந்து ஃப்ரண்ட்ல போடுவாங்க, பேக்ல ஷியர் கர்டன் போடுவாங்க ஃப்ரெஞ்ச் விண்டோக்குலாம். இது பாருங்க, இதுல கலர் ஆப்ஷன் பாருங்க, ஒரு ஷியர் மீதிலாம் மெயின். இப்போ நம்ம இந்த ஷியரை போட்டு மெயின் கர்டன் இதை போட்டுக்கலாம். இந்த 4 டிசைன்ல எதனா ஒன்று போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இதோட காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே ரிச்சாக வேற லெவலில் இருக்கும்.
இதோட
பெட்ரூம்ஸ்க்கு எல்லாத்துக்கும் போடலாம். இது பார்த்தீங்கன்னா மீட்டர் 250 ஆகுதுங்க மெயின். ஷியர் கர்டன் வந்து 225 ஆகுது மீட்டர். வித் வந்து 4 ஃபீட்.
அப்புறம்ண்ணா.
இதெல்லாமே நாங்கள் இதுலேயே வந்து ரிமோட் கண்ட்ரோல் ஆப்ஷன்லாம் கூட பண்ணி தருவோங்க. உங்களுக்கு ரிமோட்டில் வேணும் curtains அப்படின்னா வித் ட்ராக் இன்ஸ்டலேஷனோட ரிமோட் கண்ட்ரோலும் பண்ணி தரோம். இது வந்து 250 ரேஞ்ச்லேயே நெக்ஸ்ட் வெரைட்டி. இது நல்லாயிருக்கும். இதோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வரும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும் டிசைன். இது பிளைண்ட்ஸும் பண்ணலாம், ரோமன் பிளைண்ட்ஸ் பண்ணலாம். இதில் இது சென்டராக இருக்க ரோமன் பிளைண்டு, இதெல்லாம் கர்டன். உங்களுக்கு இந்த ஃபேப்ரிக்கில் ரோமன் பிளைண்டை நாங்கள் பண்ணி தருவோம், கர்டனும் பண்ணி தருவோம். நாங்கள் சொன்ன மாதிரி அந்த remote control base, normal pleat model, French pleat model, highlight model எல்லாமே பண்ணி தரலாம். இப்போ மீட்டர் வந்து 250 ரூபா. ஒரு மீட்டரோட விலை 250 ரூபா. நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வரும். இப்போ 5x5 விண்டோனா அப்ராக்ஸாக ஒரு 6 மீட்டர் தேவைப்படும். இதே வந்து உங்களுக்கு French window 7x7 window அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10 மீட்டர்ஸ் தேவைப்படும். அதான் அர்ஜென்ட் கேட்டால் 1 or 2 days, இல்லை எங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா 1 வீக் வரைக்கும் பண்ணி தரலாம். அது எவ்வளோ மீட்டர்ஸ் எத்தனை விண்டோ வந்தாலும் பண்ணி தரலாம். இது ஃபங்க்ஷன் மேரேஜ் ஹாலுக்கு போடலாம், ரெசார்ட்க்கு, ரெஸ்டாரண்ட்டுக்கு, ஹோட்டல், பெரிய பெரிய ஹோட்டலுக்கு ஃபுல்லாக நாங்கள் சப்ளை பண்ணி தரோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலும் பண்ணுறோம், நாங்கள் இங்கே ரீட்டைலும் பண்ணி தரோம். உங்களுக்கு ஒரு விண்டோனாலும் பண்ணி தரலாம், எத்தனை விண்டோனாலும் பண்ணி தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வாங்க இப்போ நம்ம கர்டன் ஃபேப்ரிக்கோட ரன்னிங் மெட்டீரியல் பார்க்குறோங்க. இதெல்லாமே அந்த 250 ரேஞ்ச் வரும். இதெல்லாம் இதில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ், மெயின் கிளாத்தும் இருக்குது, ஷியர் ஃபேப்ரிக்கும் இருக்குது. இதுலேயே அந்தந்த காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாமே ஒரே ரேஞ்ச் தான் உங்களுக்கு 250 rupees metre per metre. இதில் பிளெயினும் இருக்குது, டிசைன் டெக்ஸ்சரும் இருக்குது. இது எல்லாமே ஒரே ரேஞ்ச் தாங்க, 250 ரூபா மீட்டர். இந்த ஷியர் ஃபேப்ரிக் மட்டும் ரெண்டு ரேஞ்சில் இருக்குது, 250, 300 அது மாதிரி ரேஞ்சில் இருக்குது. இது வந்து அந்த 175 ரேஞ்ச் வரும். மெயின் ஃபேப்ரிக்ல பிளாக் அவுட் ஃபேப்ரிக் இது 175. இது ஷியர் 300 ருபீஸ் ரேஞ்ச் வரும். எல்லாமே மிக்ஸ்அப்பில் இருக்குது. இதெல்லாம் வந்து 175 ருபீஸ் ரேஞ்ச் வரும், பிளாக் அவுட் எம்போஸ் ஃபேப்ரிக். இது 250 ரேஞ்ச். இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 250 ரேஞ்ச். இதெல்லாமே ஒன்லி ஃபார் curtains. நம்ம குஷன் கவர்ஸ்க்கு வேணாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ஃபேப்ரிக்கே நம்ம சோஃபா குஷன் கவர்ஸ் வருது இல்லைங்க, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே எங்களோட ஸ்டாக், ஓன் ஸ்டாக்கு நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. ஒரு சிங்கிள் கலரில் உங்களுக்கு 200-300 மீட்டர் வேணுனாலும் குவான்டிட்டி தரலாம் உங்களுக்கு. இது வந்து ஷியர் ஃபேப்ரிக் இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆயிருக்கு. இது 100 ரூபா மீட்டர் ஆகுது. இது 100 ரூபாவில் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு நிறைய ரேஞ்ச் இருக்குது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது மெயின் ஃபேப்ரிக் 300 ருபீஸ் வரும் மீட்டர். இது எல்லாமே 300. கீழே இருக்குது 250, மிக்ஸ்அப்பில் இருக்குது 250 300 ரேஞ்சில் இருக்குது இதெல்லாம். இது black out emboss 175 range. இது 250 ரேஞ்சு. இது ஷியர் வந்து உங்களுக்கு 300. இந்த ஷியர் வந்து உங்களுக்கு 250. இதெல்லாமே 250 ரேஞ்ச் வரும். இதில் எல்லா கலர் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்குது. Light colour, dark colour, neutral colours எல்லாமே இருக்குது. இதெல்லாமே கர்டன் கிளாத் தான் ஃபுல்லாகவே. இதெல்லாமே நம்மளோட ரெடிமேட் ஸ்டாக்ஸ் தான். இங்கே ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு ஃபுல்லாக பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். எங்ககிட்ட ஒரு ஒரு கலர் ஒரு ஒரு டிசைனில் ஒரு 50 50 பீஸ் ரெடியாக இருக்கும். உடனே இப்போ வேணும் எனக்கு ஒரு கலரில் எனக்கு 50 விண்டோ 50 டோர் வேணும்னாலும் கொடுத்துடலாம். ரெடி ஸ்டாக். இது ஃபுல்லாகவே நம்மளோட கர்டனோட ஸ்டாக்ஸ் தான். ஃபுல்லாகவே நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் தரோம். இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். இப்போ நான் சொன்னது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் நியர்பை ஷோரூம்லாம் விசாரிச்சு பாருங்க. எங்களோட ரேட்லேருந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 100 200 ஒரு கர்டனுக்கே டிஃபரன்ஸ் வரும். குஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து மோல்டட் குஷன். பேக் பெயினுக்கு நார்மல் குஷன்ஸ்க்கு நல்லா லைஃப் இருக்கும். இது வந்து 7 இயர்ஸ் கேரண்டியோட வரும். சீட் இது வந்து சீட்டு, இது வந்து பேக் ரெஸ்ட். இது வந்து foam with காடா கவர் அண்ட் அவுட்டர் கவர் எல்லாமே போட்டு தந்துடலாம் உங்களுக்கு. 7 இயர்ஸ் வாரண்டியோட வருது பாருங்க. 7 இயர்ஸ் வாரண்டி. இது வந்து பியூ மோல்டட் ஃபோம் சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு ஃபோமு இன்னர் கவரும் போட்டு அவுட்டர் கவரும் போட்டு ஸ்டிச் பண்ணி தரலாம். ஒன்லி ஃபோம் வேணும்னாலும் தரலாம். இது வந்து செட்டு 10 பீஸ் செட் வேணா 4500 வரும் ஒன்லி ஃபோம். உங்களுக்கு மேலே கிளாத்தோட வேணும்னா 6500 7000 அந்த ரேஞ்ச் வரும். இன்னர் காடா கவர் போட்டு அவுட்டர் ஜிப் கவரோட சேர்த்து. ஸோ இந்த ரேட்ல மார்க்கெட்டில் கொடுக்க மாட்டாங்க. நம்மளது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல்ன்றதால இந்த ரேட் தரும். நீங்கள் வெளியே விசாரிச்சுக்கலாம். 7 இயர்ஸ் கேரண்டியோட தரோம் நாங்கள். மோல்டட் ஃபோமுக்கு 7 இயர்ஸ் கேரண்டி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஸ்லீப் வெல் பிராண்ட். இது பேக் 3 இன்ச் திக்னஸ் வரும். இது வந்து சீட்டு 4 இன்ச்சஸ் வரும். சீட் வந்து 4 இன்ச்சஸ், பேக் வந்து 3 இன்ச்சஸ். இது ஸ்லீப்பல் பிராண்ட். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோம் மட்டும்னாலும் தரலாம், உங்களுக்கு கவரோட வேணாலும் தரலாம். இது உங்களுக்கு 7000 வரும் இன்க்ளூடிங் கவர். ஒன்லி ஃபோம் வேணா 5000 வரும். நான் சொல்றது 10 பீஸ்க்கு. சீட் 5, பேக் 5. இது வாரண்டி 5 இயர்ஸ் வாரண்டியோட வரும். இதுலேயே நெக்ஸ்ட் பிராண்ட் நீல் கமல்னு இருக்கு. இதுவும் வந்து நாங்கள் வாரண்டியோட தான் தருவோம் உங்களுக்கு. இதுவும் 5 இயர்ஸ் வாரண்டியோட வரும். இது பார்த்தீங்கன்னா சீட் வந்து 40 டென்சிட்டி வரும், பேக் வந்து 32 டென்சிட்டி. இது 4 இன்ச்சஸ், இது 3 இன்ச்சஸ். இதுவும் உங்களுக்கு வெறும் ஃபோம்னாலும் தரலாம், கவர் போட்டும் தரலாம் உங்களுக்கு. இது உங்களுக்கு 6500 வரும் 10 பீஸ். இல்லை எனக்கு 6 பீஸ் போதும்னா 3900 வரும் 6 பீஸ். இது வந்து 3x6 sheet, foam sheet. இது நம்ம சோஃபாக்கு யூஸ் பண்ணலாம், பெட்டுக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து சிங்கிள் பெட், ஒருத்தர் படுக்கிற பெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மேலே கிளாத் போட்டு உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் இதுவும் பண்ணி தந்துடலாம், எம்மிங் பண்ணி தந்துடலாம், வித் குல்ட்டிங்கோட கூட பண்ணி தரலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபோம் வரைக்கும் 3000 வரும். மேலே கவர் வேணும்னா 4000 வந்துடும் உங்களுக்கு. இதுக்கு 7 இயர்ஸ் கேரண்டி வரும் உங்களுக்கு. இது 3x6, இதுலேயே 4x6, 5x6, 6x6 எல்லா சைஸுமே தரலாம் உங்களுக்கு. இது வந்து வித்தவுட் சிங்கிள் ஷீட், சிங்கிள் ஷீட்டாக தரலாம். ஜாயிண்ட் எதுவுமே வராது உங்களுக்கு. சிங்கிள் ஷீட்ல கொடுத்துடலாம். துணி போட்டு 4000 ரூபாய். இது ஜிப் கவர் போட்டு உங்களுக்கு இதுலேயே கம்மிலையும் இருக்கு, காஸ்ட்லிலையும் இருக்கு உங்களுக்கு ரேஞ்ச். கம்மினா உங்களுக்கு 2500 ரூபாயிலையும் பண்ணலாம் வித் கவரோட. பட் அது கேரண்டி தர மாட்டோம். இதெல்லாம் கேரண்டி ஐட்டம் உங்களுக்கு. 7 இயர்ஸ் கேரண்டி ப்ராடக்ட் இதெல்லாம். இது நம்ம ஹாஸ்டல் பெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டு பெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பெட் உங்களுக்கு ஃபுல் ஃபோம். இது எத்தனை பீஸ் வேணாலும் தரலாம் உங்களுக்கு. இப்போ மேட்ரஸஸ் பார்த்தலாம். இது வந்து 4x6 ஸ்லீப் வெல் கம்பெனி இது. இது உங்களுக்கு 7300 MRP. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போய் 65 தரலாம். வித் கேரண்டியோட வரும். 2 இயர்ஸ் கேரண்டியோட வரும் உங்களுக்கு. MRP கொடுப்பாங்க 7500 ரூபா சம்திங் MRP தான் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து ஹோல்சேல் பிரைஸ் 65க்கு கொடுப்போம் உங்களுக்கு. வித் ஃப்ரீ பில்லோட கொடுத்துருவோம். இதில் எல்லா சைஸுமே தரலாங்க. ஸ்டார்டிங் 3 கார் ஸ்டார்ட் பண்ணி 6 கார் வரைக்கும் தரலாம். சிங்கிள் சைஸ்லேருந்து டபுள், குவீனு, கிங்கு எல்லா சைஸுமே தரலாம். இதில் கலர்ஸும் இருக்குங்க. ஸ்டாண்டர்ட் சைஸும் தருவோம், கஸ்டமைஸும் பண்ணி தருவோம். கஸ்டமைஸாக 3 to 4 days ஆகும். ஸ்டாண்டர்ட்னா இமீடியட்டாக கொடுத்துடலாம். கலர்ஸும் கிடைக்கும். ஒரு 3-4 கலர்ஸ் ஆப்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு. கிரே இது, இதுலேயே மெரூனு, ப்ரௌனு, ப்ளூ அது மாதிரி ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இது பக்கா branded sleep well own brand இது. இது வந்து பில்லோஸ்லேயே வெரைட்டிஸ் இருக்கு கிட்ட. ஸ்லீப் வெல் பில்லோனா உங்களுக்கு 380ல ஸ்டார்ட் ஆகி 900 வரைக்கும் இருக்கு ரேஞ்ச் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து நார்மல் பில்லோஸ் கூட நம்ம கிட்ட இருக்கு. 150 ரூபால இருந்து இருக்கு. அப்புறம் கம்மியில வேணா 80 ரூபாயிலேயே இருக்கு பில்லோஸ் நம்ம கிட்ட. எல்லா ரேஞ்சிலுமே பில்லோஸ் இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்து பெட் ஸ்ப்ரெட்ஸ் பார்க்க போறோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4x6 mattresses கரெக்டாக இருக்கும். இது கிட்ஸ் கலெக்ஷன் ஃபுல்லாவே. இது ஒரு பெட் ஸ்ப்ரெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ருபீஸ் வரும். ஃபுல்லாவே கார்ட்டூன் டைப்ல இருக்கும். இது நர்சரி பிரிண்ட், நம்ம சின்ன பசங்களுக்கு அது மாதிரிலாம் கொடுக்கலாம் கிட்ஸ் கலெக்ஷன். இது கூட பில்லோ கவரும் வரும் உங்களுக்கு. 1+1, ஒரு பெட் ஸ்ப்ரெட் ஒரு பில்லோ கவர் வரும் உங்களுக்கு. இது பில்லோ கவர். இது 400 ரூபாங்க. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு colours, designs, different different designs இருக்கு, கலர்ஸ் இருக்கு. இது பாருங்க, இதுல பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ப்ளூ வித் ஐவரி. இது வந்து பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார் ரேசர் அது மாதிரி டைப். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப் இருக்குங்க. இது எல்லாமே 400 ரூபாங்க. ஒரு bed spread with 1 pillow cover 400 வரும் செட். இது சிங்கிள் பெட்ஷீட். இது வெறும் 175 தான் வரும் ஒரு பெட்ஷீட். 2 பீஸ் பேக்கிங் வரும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 175 வரும். இதில் எங்ககிட்ட கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. இதுக்கு பில்லோ கவர்லாம் வராது. Only bedsheet 175 rupees each. Size பார்த்தீங்கன்னா இது 60க்கு 90, 5 கிலோ. நம்ம 4 கார் பெட்டு 3 கார் பெட்டுக்கெலாம் போட்டுக்கலாம். இது பாருங்க, இதில் கலர்ஸ் பாருங்க, எல்லாமே டார்க் கலர்ஸும் கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து பேக் ஆஃப் 2 வருங்க. நான் சொன்ன விலை வந்து சிங்கிளுக்கு தான். ஒரு பீஸ் வந்து 175, ஜோடியாக வேணா 350, சிங்கிளாக வேணாலும் தருவோம். 175 வரும் ஒரு பெட்ஷீட். இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குது, எல்லாமே டார்க் கலர் இதெல்லாம். இது வந்து டபுள் பெட் ஸ்ப்ரெடுங்க. கிங்ஸ், அதான் பெரிய சைஸ், குவீன் சைஸ், 5 கார் பெட்டுக்கு 6 கார் பெட்டுக்குலாம் போடலாம். ஒரு பெட்ஷீட் வரும், 2 பில்லோ கவர்ஸ் வரும். இது பாருங்க, இது மாதிரி 2 பில்லோ கவர்ஸ் வரும். 2 பில்லோ கவர்ஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா 1 பெட் ஸ்ப்ரெட். இது வந்து செட்டு வந்து 350 ரூபா. இந்த பாருங்க, இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா அகலம் 7.5, நீளம் வந்து 8 அடி வரும். இது கிங் சைஸ் பெட் வரைக்கும் போடலாம். இது ஒரு பெட் ஸ்ப்ரெட் 2 பில்லோ கவர் உங்களுக்கு வந்து 350 ரூபா தான். இது நாங்கள் எங்களது ஹோல்சேல் பிரைஸ். எங்க கிட்ட 350 வாங்கிட்டு போயிட்டு 500 600 வரைக்கும் விற்கிறாங்க. நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சொல்றது ஹோல்சேல் தான். ஒரு பீஸ் எடுத்தாலும் அதே ரேட் பண்ணி தருவோம். உங்களுக்கு டசன் வேணாலும் டசன் தரலாம். இதோட 2 பில்லோ கவர்ஸ், பில்லோ கவர் சைஸும் பிகராக தான் இருக்கும் உங்களுக்கு. 18க்கு 28 சைஸ் வரும். இதில் கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, டார்க் கலர், இது ஒரு கலர் இருக்கு. இது பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாமே சேம் ரேட் 350 வரும் உங்களுக்கு. மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 500 600 விற்கிறாங்க. எங்களோட ரேட் உங்களுக்கு 350 தான். Full and full wholesale rate தான் இதெல்லாம். இது வந்து ஃபிட்டட் ஷீட்டுங்க. 750 தான் வரும் நம்ம கிட்ட. ஒரு பெட் ஸ்ப்ரெட் 2 பில்லோ கவர், 6க்கு 6 சைஸ், 8 இன்ச் திக்னஸ் வரைக்கும் போடலாம். Fully elastic fitted sheet. 4 சைட்ஸும் உங்களுக்கு எலாஸ்டிக் வந்துடும். இது மாதிரி எலாஸ்டிக் வருங்க உங்களுக்கு. 4 சைட்ஸுமே இது மாதிரி எலாஸ்டிக் வந்துடும். 4 பக்கமும் நீங்கள் டேக் பண்ணி விட்டுறலாம். எலாஸ்டிக் ஈஸியாக இருக்கும். பெட் ஸ்ப்ரெட்னா உங்களுக்கு நவுந்து போகும், இதுனா உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. இது வந்து 750 வரும். ஒரு பெட் ஸ்ப்ரெட் 2 பில்லோ கவர்ஸ், அதான் ஒரு ஃபிட்டட் ஷீட்டு வித் 2 பில்லோ கவர்ஸோட வரும். Colour designs different different colours இருக்குங்க, டிசைன்ஸ் இருக்குது. இந்த பாருங்க, இதுலேயே டிஃப்ரெண்ட் கலர், இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இதில் ஃபிட்டட் ஷீட்டில் 750 ரூபா ஆரம்பிச்சு 1300 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் இருக்குங்க. இது வந்து கம்ஃபர்ட்டுங்க. இதில் எங்ககிட்ட சிங்கிள் அண்ட் டபுள் ரெண்டு சைஸும் கிடைக்கும். சிங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1300ல இருக்குது. டபுள் பார்த்தீங்கன்னா 1800ல ஸ்டார்ட் ஆகி 2500 வரைக்கும் இருக்குது. இதெல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ஹோல்சேல். நாங்கள் தான் ஹோல்சேல் ப்ரைஸ் போட்டுட்டு இருக்கோம். இது ரிவர்சபிள், ரெண்டு சைடுமே ரெண்டு டிசைனாக இருக்கும் உங்களுக்கு. இந்த சைடில் ஃபுல் பிளெயின், இதில் வந்து பிரிண்டட் அப்படியே. இது ரெக்ரான் ஃபைபர் தான், 100% வாஷ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1800. இது டபுள் 7.5 by 8 size. Single வேணா 1300ல இருக்கு. 5 by 7 size. நிறைய கலர்ஸ், டிசைன்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் எல்லாம் இருக்கு. நாங்கள் இது வந்து bed spread with pillow covers 500 வரும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா 7.5க்கு 8. ஒரு பெட் ஸ்ப்ரெட், ரெண்டு பில்லோ கவர். இதெல்லாம் ஜாமெட்ரிக் டிசைன் நல்லா இருக்கும் உங்களுக்கு. லேட்டஸ்ட் சைஸும் பிகர் சைஸ், 7.5க்கு 8 சைஸ் வரும். வித் ரெண்டு பில்லோ கவரோட வரும். ஒரு பெட் ஸ்ப்ரெட், ரெண்டு பில்லோ கவர்ஸ். இது பாருங்க, ரெண்டு பில்லோ கவர். இதில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. இது பாருங்க, இதெல்லாமே லேட்டஸ்ட் டிசைன்ஸ், லேட்டஸ்ட் கலர்ஸ் இது மாதிரி இருக்குது. இதெல்லாம் 500 ரூவாங்க ஒரு செட்டு. ஒரு பெட் ஸ்ப்ரெட்டு, ரெண்டு பில்லோ கவர் செட் வந்து 500. இதெல்லாம் லேட்டஸ்ட்டாக இப்போ வந்திருக்கிறது. இது பாருங்க, இதெல்லாமே கலர்ஸ், இதோட கலர்ஸ், இதோட டிசைன். எத்தனை பீஸ் வேணாலும் தரலாம் உங்களுக்கு. இது வந்து மேட்ரஸஸ் ப்ரொடெக்டருங்க. உங்களுக்கு வந்து தண்ணி பட்டாலும் இறங்காது உள்ள. காஃபி திடீர்னு நம்ம காஃபி எதனா ஊற்றிட்டோம்னா பெட்டுக்கு எதுவுமே ஆகாது, உள்ளே இறங்காது. பசங்க ரெஸ்ட் ரூம் போனாலும் எதுவும் ஆகாது. 100% வாட்டர் ப்ரூஃப் இது. இதில் நம்ம கிட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது பாருங்க, இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4 by 6, 4க்கு 6.25, நாலு பக்கமும் எலாஸ்டிக் வரும். நம்ம ஆல்ரெடி ஃபிட்டட் ஷீட் பார்த்தாலும் அதே பேட்டர்ன் தான் இது. 4 by 6 1/4 size. தண்ணி ஊற்றினா இறங்காது உங்களுக்கு, 100% கேரண்டி இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதில் இன்னொரு கலர் ஆப்ஷன் வந்து பேஜ் கலர். முதல்ல பார்த்தது மெரூனு, இது பேஜ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைஸ்க்கு வந்து உங்களுக்கு 700 வரும் rate. Rain proof and water proof இது ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு. இதோட கலர்ஸ் பாருங்க. பெட்டுக்கு எதுவுமே பாதிப்பு ஆகாது. இதில் ஆகும், நம்ம எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம், உள்ளே இறங்காது. இந்த பாருங்க.
இதோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது வந்து 4 by 6 வந்து 700 வரும். 5 by 6 வந்து உங்களுக்கு 750 வரும். 6 by 6 வந்து 800 வரும். 3 by 6 வந்து 650 வரும். நாலு சைஸுமே கிடைக்கும் உங்களுக்கு இதில்.